போராடி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கோரிக்கை, மாற்றுத்திறனாளிகள் அடிப்படை கோரிக்கையா இருக்கக்கூடியது உதவித்தொகை உயர்வு என்பதுதான். மற்ற சில மாநிலங்கள் எல்லாம் உயர்வு என்பது அறிவிக்கப்பட்டிருக்க சூழ்நிலையில சின்ன மாவட்ட மாநிலமா இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில கூட இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க. திரிபுரா ஒரு சின்ன மாநிலம், அங்க அதிகரிச்சிருக்காங்க, ஆறாயிரம் ஆக்கியிருக்காங்க. ஏற்கனவே ஆந்திராவில ஆறாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. தெலுங்கானாவில நாலாயிரத்தி பதினாறு ரூபாய் என்று அனைவருக்கும் அங்க மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்த ஏற்பாடு இருக்குது. ஆகவே இந்த சூழலில் தொடர்ச்சியான போராட்டம் நடத்தியும் கூட மாற்றுத்திறனாளிக்கு துறையா இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் இதை பற்றி வாய் திறக்காமல் இருப்பது எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆகவே வரக்கூடிய பத்தாம் தேதி சட்டத்தை சமீபத்தில் திருத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த திருத்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மாற்றுத்திறனாளிகளுக்கு விரோதமானது. முழுமையாக நூறு நாள் வேலை நடைபெறுவதற்கு வாய்ப்பில்லாத சூழ்நிலை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் அதற்கு எதிராக பழைய சட்டத்தையே மீண்டும் வலியுறுத்தி நாங்கள் கடிதம் கொடுப்பது, அதில் வலியுறுத்துவது தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என்று முடிவு செய்திருக்கோம். அந்த அடிப்படையில் நாளைய தினம் அங்கே நடைபெறும். இரண்டாவதாக அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய ஒரு தேசிய அளவில் நடைபெறக்கூடிய பன்னெண்டாம் தேதி வர பன்னெண்டாம் தேதி நடக்கக்கூடிய அந்த பொதுவேலை நிறுத்தத்தில் மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கையான இந்த தேசிய ஊரக வேலை உறுதி சட்டமும் அதில் இடம்பெற்றிருக்கிற சூழலில் நாங்களும் அதற்கு ஆதரவு கொடுப்பது என்று ஏகமனதாக முடிவு செஞ்சிருக்கோம். மூன்றாவதாக பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி அன்று நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான கோரிக்கை, மாற்றுத்திறனாளிகள் அடிப்படை கோரிக்கையா இருக்கக்கூடியது உதவித்தொகை உயர்வு என்பதுதான். மற்ற சில மாநிலங்கள் எல்லாம் உயர்வு என்பது அறிவிக்கப்பட்டிருக்க சூழ்நிலையில சின்ன மாவட்ட மாநிலமா இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில கூட இன்னைக்கு அதிகரிச்சிருக்காங்க. திரிபுரா ஒரு சின்ன மாநிலம், அங்க அதிகரிச்சிருக்காங்க, ஆறாயிரம் ஆக்கியிருக்காங்க. ஏற்கனவே ஆந்திராவில ஆறாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. தெலுங்கானாவில நாலாயிரத்தி பதினாறு ரூபாய் என்று அனைவருக்கும் அங்க மாற்றுத்திறனாளிக்கு கொடுத்த ஏற்பாடு இருக்குது. ஆகவே இந்த சூழலில் தொடர்ச்சியான போராட்டம் நடத்தியும் கூட மாற்றுத்திறனாளிக்கு துறையா இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் இதை பற்றி வாய் திறக்காமல் இருப்பது எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஆகவே வரக்கூடிய பத்தாம் தேதி தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் சென்னை உள்பட தொடர் மறியல் போராட்டத்தை, எங்க பிரச்சனைக்கு கோரிக்கைக்கு தீர்வு காணும் வரை தொடர் மறியல் போராட்டத்தை நடத்துவது என்று முடிவு செஞ்சிருக்கிறோம். அநேகமாக முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் நமது குடும்பங்களும் இந்த மறியல் போராட்டத்தில் பங்கேற்பார்கள் என்பதை இன்னைக்கு முடிவு செஞ்சிருக்கோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இந்த போராட்டம் வந்து தமிழகம் ஃபுல்லா நடக்குதா இல்லை சென்னை வந்து?
சென்னை உள்பட அனைத்து மாவட்ட தலைநகரங்களுமே நடக்கும். மூன்று நாளைக்கு மேல தொடர் மறியல் எங்க கோரிக்கை நிறைவேறுகிற வரை தொடர்ந்து நாங்கள் தினம் தினம் நடத்துவோம் அந்த போராட்டத்தை. எங்களை விடுதலை செய்தாலும் மறுநாளைக்கு வந்து நடத்துவோம் என்ற அடிப்படையில் இந்த பிரச்சனைகளுக்கு கோரிக்கைகளுக்கு தீர்வு காணுகிற வரை, தமிழக அரசு பதில் சொல்ற வரை நாங்கள் யாரும் வீட்டுக்கு போவதா இல்லை. ஆகவே தொடர் மறியல் போராட்டத்தில் நாங்கள் பங்கேற்போம் என்பதை இன்றைய மாநில குழு கூட்டம் தீர்மானித்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ப ஜான்சி ராணி மாநில பொதுச் செயலாளர், மாநில தலைவர் இங்கே வில்சன் அவர்கள் பங்கெடுத்திருக்கிறாங்க. மாநில பொருளாளராக இருக்கக்கூடிய கே ஆர் சக்கரவர்த்தி, மாநில துணைத் தலைவர் பாரதி அண்ணா, அகில இந்திய செயல் தலைவர் நம்புராஜன், இன்னும் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்ட முனுசாமி, காஞ்சிபுரம் மாவட்டத்துடைய தலைவர் இங்க பாலாஜி ஆகியோரும் இங்கே பங்கு.